ஷூட்டிங்ல கவுண்டமணி பண்ண கலாட்டா, வாய மூடி சிரிச்ச ரஜினிகாந்த். 9 டேக் போன ஒரே காட்சி. 1992வது வருஷம் பி. வாசு இயக்கத்துல ரஜினி, விஜயசாந்தி, குஷ்பு, மனோரமா, கவுண்டமணி மாதிரியான பல பேர் நடிப்புல வெளியான படம் மன்னன். சிவாஜி புரொடக்ஷன் நிறுவனம் தயாரிச்ச இந்த படம் மாபெரும் வரவேற்பு பெற்ற படம். இப்பவும் தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகிறப்போ கொண்டாடப்பட்டு வருது. இந்த படத்துல ரஜினி, கவுண்டமணி 2 பேரோட காமெடி காட்சிகள் ரொம்பவுமே அதிகமா பேசப்பட்டுச்சு. இப்பவும் தினமும் காமெடி சேனல்ல ஒளிபரப்பப்பட்டும் வருது. இந்த படத்தோட காமெடி காட்சிகளை பாக்குறப்போ கவுண்டமணியோட கவுண்டர் வசனங்களால படக்குழுவினர் சிரிப்புல மூழ்கி இருக்காங்க. இந்த படத்துல இடம்பெற்றிருந்த ஒவ்வொரு காமெடி காட்சிகளும் கவுண்டமணியே இன்னைக்கும் புகழ வைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். ரஜினியும் கவுண்டமணியும் விஜயசாந்தி நிறுவனத்துல வேலை செஞ்சுட்டு வருவாங்க. அப்போ தொழிலாளியான கவுண்டமணி, ரஜினி 2 பேருமே விஜயசாந்தி கிட்ட போய் பொய் சொல்லிட்டு தியேட்டருக்கு படம் பார்க்க போவாங்க. முதல் டிக்கெட் எடுக்கிறவங்களுக்கு செயின், ரெண்டாவது டிக்கெட் எடுக்கிறவங்களுக்கு மோதிரம் பரிசா வழங்கப்படும் அப்படின்னு திரையரங்கு சார்பா அறிவிக்கப்பட்டிருக்கும். இதனால ரஜினியும் கவுண்டமணியும் ரொம்பவே கஷ்டப்பட்டு டிக்கெட் எடுப்பாங்க. டிக்கெட் எடுத்துட்டு வெளியே வரக்கூடிய காட்சியில ரஜினி கண்ணாடி உடைஞ்சு சட்டையை புழிஞ்சு போட்டுக்கிட்டு வருவாரு. இந்த காட்சியெல்லாம் ஒரிஜினல் ஸ்கிரிப்ட்ல இல்லையாம். அதே மாதிரி விஜயசாந்தி கிட்ட மோதிரமும் செயினும் பரிசா வாங்கும் போது இந்த கண்ணாடியை போட்டுக்கிட்டு எவ்வளவு தைரியமா போஸ்ட் கொடுக்குற அப்படின்னு ரஜினியை பார்த்து கவுண்டமணி கேட்பாரு. இந்த காட்சியும் ஸ்கிரிப்ட்ல இல்லாம கவுண்டமணி பேசினதானாம். இப்படி இந்த படத்துக்காக ரஜினியும் கவுண்டமணியும் அவங்களோட உழைப்பை போட்டிருக்காங்க. அதே மாதிரி விஜயசாந்தி வீட்டுக்கு முன்னாடி தொழிலாளிகள் எல்லாம் உண்ணாவிரதம் இருப்பாங்க. அந்த காட்சியை படமாக்குறப்போ ரஜினி ரொம்பவுமே சீரியஸா இருக்கணும். ஆனா கவுண்டமணியோ கவுண்டர் வசனங்களை பேசிக்கிட்டே இருப்பாரு. அந்த காட்சியில நடிக்கிறப்போ ரஜினி பல டேக் வாங்கியிருக்காரு. இதை பத்தி நிகழ்ச்சி ஒண்ணுல இயக்குனர் பி. வாசு பேசியிருக்காரு. அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, மன்னன் படத்துல உண்ணாவிரத சீன் எல்லாம் எடுக்கவே முடியல. இப்போ அந்த படத்தை பார்த்தாலும் ரஜினி பின்னாடி திரும்பி சிரிச்சுக்கிட்டே இருப்பாரு. 9 டேக் எடுத்தோம் அந்த காட்சி அப்படின்னு சொல்லியிருக்காரு. மன்னன் படத்தோட உண்ணாவிரத காட்சிகள் எல்லாமே காலத்தால அழியாத காட்சிகள். இன்னைக்கு பார்த்தாலும் வயிறு குலுங்க குலுங்க சிரிக்க வைக்கக்கூடிய காட்சிகள்.